நாங்களும் காஃபி ஷாப் தானே வச்சுருக்கோம். அங்கே போனால் அங்கே சொன்னால் அப்படியே வேலை செய்கிறவங்க போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அது இன்னும் அது இதுவாயிடுச்சு. ஃபஸ்ட்டு சென்டரில் நான் ஸ்டிச் பண்ணுறேன். 4 பீடு வச்சுருக்கேன். 4 சுகர் பீடு, ஒரு 4 mm வச்சுட்டு இந்த ஸ்டிச்சை இப்படி சைடில் ஒரு ஸ்டிச் கொடுத்துட்டு இந்த த்ரெட்டை ரெண்டாக பிடிச்சு இது உள்ளே விட்டுடணும். நாட் போட தேவையில்லை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கொடுத்துட்டு திரும்ப அதே மாதிரி வச்சுட்டு ஒரு சைட் ஸ்டிச் கொடுத்துட்டு இப்படி போடணும். திரும்ப அதே சைட் ஸ்டிச் கொடுத்துட்டு இந்த மாதிரி கிட்ட கிட்ட வருதுன்னா நீங்கள் இந்த நாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். தூரமாக போகிறீங்கன்னா இங்கே முடிக்கிற இடத்துல நாட் போட்டுட்டு தான் நீங்கள் இதில் எடுத்து, இப்போ பக்கத்தில் பக்கத்தில் இதை அப்படியே எடுத்துகிட்டு போனாலும் நாட்டு எதுவும் ஆகாது, அப்படியே வந்துடும். இதே நீங்கள் யூடியூப்பில் போடுறீங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அங்கங்கே ஒரு பீடு வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடணும். இந்த மாதிரி உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே தான் வைக்கணும் அங்கே தான் வைக்கணும்னு இல்லை. 3 mm 4 mm அப்புறமா கிளிப் ஸ்டோன் வருதுல்ல, கிளிப்பில் கலர் கொடுத்துருப்பாங்களே, இதோ இங்கெல்லாம் இந்த கலர், இதோ இந்த ஸ்டோனு, இதெல்லாம் கூட ஒட்டலாம். ஒட்டிட்டு ஃபுல்லாக பீட்ஸில் வந்து வாட்டர் ஃபில்லிங் பண்ணணும், ஃபுல்லாக கேப்பே இல்லாமல். நீங்கள் என்ன பேட்ச்மா பார்த்து ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் எதனா மாட்டுச்சுன்னா கூட இந்த ஜர்தோசி இருக்கு இல்லையா, நம்ம போட்ட அப்புறமா இப்படி பிச்சுன்னு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? ஜர்தோசி மட்டும் நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா போகும்போது லென்த்தாக எடுத்துக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக எடுத்து ஸ்டிச்சு தான். ஓகேங்களா? இதே கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச் கொடுங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லென்த்தாக எடுத்துக்கிட்டு நடுவில் ஒரு ஸ்டிச்சு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். த்ரெட்டு வெளியே தெரியாது. அப்படியே எடுத்து ஒரு ஸ்டிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லென்த்தாக பெருசு பண்ணிவிட்டு இப்போது இந்த நீடில் ஃபுல்லாக எடுத்துக்கணும். நீடில் ஃபுல்லாக எடுத்து த்ரெட்டு வெளியவே தெரியாது, மாட்டியிருக்குன்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் thanks. இந்த மாட்டிருக்கு நம்ம கையுக்கு தெரியுது பாருங்கள், அவ்வளோதான். மற்றபடி வெளியே த்ரெட்டே தெரியாது.
இது வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். வந்து இங்கேருந்து இங்கே போடக்கூடாது, இது ஃபுல்லாக இங்கே கவர் ஆகணும். நீங்கள் உங்கள் நான் இப்போ உங்களுக்கு பிக்சர் அமைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பிக்சரில் பாருங்கள். ஃபினிஷிங்ன்றது அந்த மாதிரி தான் நம்ம ஃபினிஷ் பண்ணணும். அது நம்ம கவர் பண்ணுறோம். ஒன்று பீட்ஸ் மெத்தடில், இன்னொன்று வந்து எந்த லீஃபாக இருந்தாலும் ஷேப் இப்படி தான் இருக்கும்.
ம்.
அதை வந்து கிராஸில் ஃபில் பண்ணணும். டபுள் த்ரெட்டு நீங்கள் த்ரெட் ஃபில்லிங் பண்ணீங்க இல்லையா, அதே தான் வந்து அந்த லீஃப்குள்ளேயே கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே செயின் ஸ்டிச்சு, இந்த லீஃபை செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு இப்போது நாட் போட்டுக்கணும். இது ஒரு லீஃப் மெத்தட். இன்னொரு லீஃப் வந்து அப்படியே செயின் ஸ்டிச்லேயே போடணும் ஃபுல்லாகவே. இது வந்து காசு நிறைய கொடுக்குறாங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இந்த மெத்தட் கொடுக்கணும். இது என்னோடய பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய இது போட்டிருப்பேன். அவங்க வந்து சில பேர் வந்து ஃப்ளாட்டாக கேட்பாங்க, எனக்கு ஃப்ளாட்டாக தான் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ரேட் ஜாஸ்திங்கன்னு சொல்லிடணும். எனக்கு 1000 ரூபாய்க்கு இந்த மாதிரி போடுன்னா இந்த அம்மான்னு கொடுத்து அனுப்பிச்சிடணும். 1000 ரூபாய்க்கெலாம் த்ரெட் ஒர்க்கே வராது. இது வந்து வெறும் அப்படியே செயின் ஸ்டிச்லேயே போடுறதுமா, இது கவர் பண்ணுறது.
ம்.
இது வந்து நம்ம ஃபெதர் ஸ்டிச் பண்ணுறோம் இல்லையா, ஃபெதர் மாதிரியே எடுத்து ஸ்டிச்சிங், டபுள் ஸ்டிச் கீழே வரும்போது மேலே அப்படியே டபுள் ஸ்டிச்சு. இந்த ஃப்ளார்லேயும் இப்படி தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். எப்போவுமே ஒரு ஸ்டோன் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு பீடு அவுட்லைன் கொடுக்கணும், இப்படி மொட்டையாக கொடுக்கக்கூடாது, சரிங்களா? பீடு அவுட்லைன் கொடுத்துட்டு இப்போ ஃபெதர் ஸ்டிச்சு அப்படியே இப்படி போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். வேறு எதனா டவுட் இருக்காமா?
ம். இப்போ த்ரெட்டில் இங்கே உள்ளே கொடுக்கணுங்களா அந்த மாதிரி?
ஆமாம்மா.
ம்.
இப்போது நம்ம ஃபெதர் என்ன பண்ணுவோம், இங்கேருந்து எடுத்து சென்டர் ஸ்டிச் கொடுத்துட்டு இங்கே கொடுத்து இப்படி தானே இழுக்கிறோம் ஃபெதர் ஸ்டிச்சுக்கு.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும், இங்கே கொடுத்து இங்கேயே ஸ்டிச் முடித்து இங்கே வரணும். இந்த ஒரு ஸ்டிச்சு தெரியுதுங்களா? இப்போது செயின் ஸ்டிச் வேணுன்னா நீங்கள் செயின் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதே நீங்கள் ஜரியில் கொடுக்குறீங்கன்னா ஜரியில் கொடுத்துக்கோங்க. த்ரெட்டில் வேணுன்னா வேறு கலர் த்ரெட்டு கொடுத்தீங்கன்னா தெரியும். சென்டரில் அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டரில் வேறு கலர் த்ரெட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த கேப் இருக்குல்ல, உங்கள் த்ரெட்டு கொடு.
ம்.